Channel 5 Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெஸ்ட் மாம்பலத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ சாய்பாபா கோவில்ல தான் இருக்கோம். ஏன்னா வியாழக்கிழமை அப்படின்னாலே குருவாரம், குருக்கு உகந்த வாரம் அப்படின்றனால சாய்பாபா அவர்களுக்கு வந்து இன்னைக்கு சிறப்பு ஆராதனை, சிறப்பு பூஜை எல்லாமே நடைபெறுது. இங்க நூற்றுக்கணக்கான பக்தர்கள் எல்லாமே வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து நிறைய பிரசாதங்கள் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இந்த கோவில் பத்தின சிறப்பான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓம் சாய்ராம். ஓம் ஷீரடி வாசய வித்மஹே சச்சிதானந்தய தீமஹி தன்னோ சாயி பிரசோதயாத் என்று அவரது நாம ஸ்லோகத்துடன் ஆரம்பிப்போம். ஷீரடி சாய்பாபா இன்று அனைத்து இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்களால் வணங்கப்படும் ஒரு முக்கிய ஆன்மீக குருவாவார். இந்தியாவில் அனைத்து மாநிலங்களிலும் கோவில் நிறுவப்பட்டு தினமும் அவருக்கு ஆராதனை நடைபெற்று வருகிறது.
ஷீரடி சாய்பாபாவின் பிறந்த இடம் மற்றும் பிறந்த தேதி குறித்து துல்லியமான தகவல் இல்லை. அவர் மகாராஷ்டிரா மாநிலம் ஷீரடி கிராமத்தில் தங்கி இருந்ததாகவும் 1918இல் மகா சமாதி அடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அவர் ஷீரடி கிராமத்திற்கு வந்து அங்கு ஒரு குருவாக தங்கியிருந்தார். அவர் அங்கு பல ஆண்டுகள் தங்கி ஆன்மீக வழிகாட்டியாக செயல்பட்டார். சீரடி சாய்பாபா அன்பு, தியாகம் மற்றும் மன்னிப்பு ஆகிய ஆன்மீக தத்துவங்களை வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. அவர் அனைவருக்கும் சமமானவராக இருந்ததாகவும் எந்த மத வேறுபாடுகளும் இல்லாமல் அனைவரிடமும் பாசத்துடன் நடந்ததாகவும் கூறப்படுகிறது. அவர் ஊருடன் இருக்கும்போது பல அதிசய சாதனைகளை நடத்தியுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. பார்ப்பதற்கு சாதாரண துணி எளிமையாக வாழ்ந்தார். இவரை பக்கீர் பாபா என்றும் சாய்பாபா என்றும் சாய்ராம் என்றும் ஹிந்து பக்தர்களால் வணங்கப்படும் ஓர் ஆன்மீக குரு. chennai மேற்கு மாம்பலத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ சாய்பாபா ஆலயம் ஒன்று அமைந்துள்ளது. இந்த கோவிலை சாய்பாபாவின் தீவிர பக்தையான சாய் மாதா ஸ்ரீமதி விசாலாட்சி அம்மாள் நிறுவினார். இவர் சாய்பாபாவின் தீவிரமான பக்தை. அதனால் இவரை சாய்மாதா என்றும் அழைத்தனர். இவருடைய கணவர் ஸ்ரீ துரைசாமி ஐயர் ஆடி அமாவாசையன்று பாபாவின் திருவடி சேர்ந்த பின் அடுத்த 7 வருடங்களுக்கு பல கஷ்டங்களை இவர் சந்தித்துள்ளார். இருப்பினும் சாய்பாபாவின் படத்திற்கு நித்திய பூஜையும் வாராந்திர பஜனையும் அன்னதானமும் வழங்கி வந்தார். இதன் மூலமாக பாபா சாய்மாதா மூலமாக பலரது துயர் துடைத்து வந்தார். சில சமயங்களில் மற்றவர் வேதனைகளை தானே ஏற்றுக்கொண்டும் பலருக்கும் அம்மாவாக சாய்மாதா விளங்கினார். இப்படிப்பட்ட சாய்மாதாவின் தவ வாழ்க்கையை கண்டு சாய்பாபா விசாலாட்சி மாதாவிடம், அனைவரும் எனக்காக ஆலயம் கட்டுகிறார்கள், நான் உன்னுடைய பக்திக்காக பக்தர்களின் குறையை தீர்க்க வருகிறேன், நீ எனக்கு ஒரு ஆலயம் எழுப்பு என கனவில் கூறியுள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீ ராமநவமி என்று சாய்பாபா பட ஊர்வலம் வழக்கம் போல் நடைபெற்றுள்ளது. அப்பொழுது அந்த ஊர்வலம் மேற்கு மாம்பலம் ஜெய்சங்கர் தெருவில் சென்றபோது தற்போது அந்த ஆலயமுள்ள இடத்தில் நின்றுவிட்டது. அதுதான் சாய்பாபா சாய் மாதாவிற்காக காட்டிய இடமாகும். அதனைத் தொடர்ந்து சாய் மாதாவின் வாழ்நாளிலேயே இங்கு ஆலயத்தை கட்டுவதற்கான பணி தொடங்கியது.
பின் சாய்பாபாவின் அருளால் இக்கோவில் கட்டுவதற்கான இடம், வெள்ளி முலாம் பூசிய சிலை, வெள்ளி பாதுகைகள் என பாபா ஆலயத்திற்கு தேவையான அனைத்தும் அவரின் ஆசியால் மற்றவர்கள் மூலமாக கிடைத்தது. தற்போது அந்த ஆலயம் ஒரு புகழ்பெற்ற ஆலயமாகவும் திகழ்ந்து வருகிறது. சாய்பாபாவிற்கு குரு என்பதால் அவருக்கு வியாழக்கிழமை சிறப்பு நாளாகும். வியாழக்கிழமையன்று இந்த ஆலயத்தில் பல பூஜைகளும் ஆராதனைகளும் அன்னதானங்களும் வழங்கப்படும். மேலும் சீரடி சம்பிரதாயப்படி ஸ்ரீராம நவமி, குரு பூர்ணிமா, சாய் மகா சமாதி உற்சவங்கள் விமர்சையாக நடைபெறுகிறது. அது மட்டுமின்றி மகா சிவராத்திரி தினங்களில் இரவு முழுவதும் பூஜை, ஆராதனை, சங்கீதம் நடைபெற்று வருகிறது. மேலும் பெரிய அளவில் பிரதோஷ பூஜைகளும் மாதம் இருமுறை ஏற்பாடு செய்யப்படும். வியாழக்கிழமையன்று இக்கோவிலில் வெகு விமர்சையாக பூஜைகள் நடைபெறும். இதில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாய்பாபாவின் ஆசியையும் பெற்று வருகின்றனர்.
இக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால், பூஜைகளை தாண்டி இக்கோவிலின் ட்ரஸ்ட் வருமானத்தில் பல ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவிகளும் வசதியற்றவர்களுக்கு மருத்துவ உதவிகளும் தினந்தோறும் நூற்றுக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி வருடா வருடம் இரத்த தான முகாம் நடைபெற்று வருகிறது. ஸ்ரீ சீரடி சாய் சேவா சமாஜயத்தை நிர்வகிக்க அறக்கட்டளை அமைக்கப்பட்டு அறங்காவலர்களும் நியமிக்கப்பட்டார்கள். இன்று அவர்கள் மூலம் கோயில் திருப்பணிகள் நடைபெற்று வருகின்றனர் என்று நிர்வாகிகள் கூறியுள்ளனர். மேலும் இக்கோவிலில் விநாயகர், சிவன், ஆஞ்சநேயர்களுக்கான பூஜைகளும் நடைபெறும்.
ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். இந்த கோவிலை வந்து ஆரம்பித்தது வந்து விசாலாட்சி அம்மாள். உள்ளே பார்த்துருப்பீங்க, அவங்களுடைய விக்கிரகம் இருக்குது, விசாலாட்சி அம்மாள். இந்த கோவில் கிட்டத்தட்ட 40 வருஷம் ஆச்சு ஆரம்பித்து. அதாவது விசாலாட்சி அம்மாள் இருக்கும்போது சாதாரண ஒரு படத்தை, பாபா படத்தை வச்சு இந்த கோவிலில் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து அந்த அம்மா பூஜையெல்லாம் பண்ணாங்க. உண்மையிலேயே அந்த அம்மாவோட தவ வாழ்க்கை எவ்வளவு நேரம் அவங்களுடைய வறுமையில் கூட அவங்க வந்து பாபா பூஜையை விட்டதில்லை. ஆனால் அவங்களுக்கு ஒரே வறுமை, எப்போ பார்த்தாலும் பாவம் கஷ்டப்படுவாங்க. ஆனால் பாபாவுக்கு மாத்திரம் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் வந்து சில பேரோட சேர்ந்து எல்லாம் கோவில் வந்து கொஞ்சம் பூஜையெல்லாம் விமர்சனையாக பண்ண ஆரம்பித்து ஒரு ராமநவமி இது அன்னைக்கு பட ஊர்வலம் நடந்தது. அப்போ வந்து பாபா வந்து அந்த அம்மாவுக்கு சொன்னாங்க, எல்லாரும் எனக்கோசரம் கோயில் கட்டுவாங்க, நான் என் பக்தைக்கோசரம் நான் இங்கே வந்து என் பக்தையோட பக்தரோட தவ வாழ்க்கையை முன்னிட்டு நான் இங்கே வந்து மாம்பழத்தில் வந்து இறங்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு ராமநவமி இதில் ஊர்வலத்தில் பாபா படம் வந்தோடனே இந்த இடத்துக்கிட்ட வந்து நின்றுடுது. இந்த இடம்தான் பாபாவுக்கு கோவில் அப்படின்னு அமைஞ்சு போச்சு. விசாலாட்சி அம்மாவோட ஹஸ்பண்டு பேர் துரைசாமி ஐயர்னு பேர். அவரும் பெரிய பாபா பக்தர். இவங்க ரெண்டு பேருமா வந்து ஆந்திராவில் 2 கோவில் கட்டிருக்காங்க. அவங்க வந்து அந்த அவர் இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த அம்மா மாத்திரம் பாவம் இங்கேருந்து பாபாவோட கோயிலை எப்படியாவது நிர்மாணிக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. முன்னாடி ஒரு சின்ன இடத்த இந்த இடத்த வாங்கினாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி கொஞ்சம் இடம் இருந்தது, அதை வாங்கினாங்க. கிட்டத்தட்ட 40 வருஷமாக அந்த கோவிலில் ஆர்டினரி குடிசை போட்டிருந்தாங்க. 2006 கோவில் அந்த அம்மா வந்து 2002 இறந்து போயிட்டாங்க. இறந்து போனதுக்கப்புறம் கோவிலை நிர்வாகம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணாங்க. ஷீரடி சாய் சேவா சமாஜ்னு ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணாங்க. அந்த ட்ரஸ்ட்டில் 9 பேர் ட்ரஸ்டீஸு, அதில் நான் வந்து செக்ரட்டரி. அந்த 9 இருந்து அதை நிர்வகிச்சுட்டு வரோம். 2007 பாபாவுடைய விக்கிரகத்தை இங்கே ஸ்தாபனம் பண்ணோம். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், கிருஷ்ணன்கரனில் ரமணி, கேவி ரமணின்னு ஒருத்தர், அவரும் சாய்பாபா கோயில் பண்ணுறார். அவர் வந்து அவரும் பெரிய பாபா பக்தர். ஷீரடியில் யார் விக்கிரகம் பண்ணாங்களோ அதே ஃபேமிலி தான் இந்த விக்கிரகத்தையும் பண்ணாங்க. நாங்கள்லாம் பாம்பே போயிருந்தோம் இந்த விக்கிரகத்தை பார்க்குறதுக்கு. அங்கே போகும்போது என்ன ஆச்சுன்னா, அங்கே போய் தேடி தேடி பார்த்தோம், விக்கிரகம் எதுவும் எங்களுக்கு சரியாக படலை. சரி ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வந்த உடனே ட்ரெயினுக்கு வர போகிறோம். இங்கேருந்து ரமணி சார்ட்டேருந்து ஃபோன் வந்தது, இந்த மாதிரி இங்கே ஒரு விக்கிரகம் இருக்குது, போய் பாருங்க அப்படின்னு சொல்லி. இது என்ன விக்கிரகம் அப்படின்னா, இது அமெரிக்காவுக்கு போகிறதுக்கோசரம் தயாராகி இருந்தது இந்த விக்கிரகம். அந்த அமெரிக்காலேருந்து என்ன பண்ணாங்க, அன்றைக்கி மார்னிங் தான் ஃபோன் பண்ணி எங்களுக்கு இப்போது விக்கிரகம் தேவையில்லை, நாங்கள் போஸ்ட்போன் பண்ணுறோம், அதனால் இப்போ வேணான்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த விக்கிரகத்தை நாங்கள் பார்த்தோம். எங்களுக்கு விக்கிரகம் பிடிச்சிருந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதை இங்கே வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணோம். இந்த கோயிலில் வந்து வருஷத்துக்கு 4 விழாக்கள் பாபாவுக்கு. ஒன்று வந்து ராமநவமி, அடுத்து வந்து குரு பூர்ணிமா, அதுக்கடுத்து வந்து இங்கே நம்ம கோயிலை பொறுத்த வரைக்கும் பாபாவினுடைய பிரதிஷ்டா தினம் ஆகஸ்டில், அதுக்கப்புறம் பாபாவினுடைய சமாதி தினம், அதாவது விஜயதசமி விழா. இந்த 4 விழாக்களும் கொண்டாடப்படுகிறது. தினசரி பார்த்தீங்கன்னா காலத்தால் ஆரத்தி, கார்த்தால 5:15 மணிக்கு ஒரு ஆரத்தி. உங்களுக்கு அந்த டைம் டேபிள் கொடுக்குறேன் பார்த்துங்க நீங்கள். கார்த்தால ஒரு ஆரத்தி, அதுக்கப்புறம் மத்தியானம் 12 மணிக்கு ஒரு ஆரத்தி, சாயந்தரம் 6 மணிக்கு ஒரு ஆரத்தி, சாயந்தரம் நைட்டு 9:15க்கு ஒரு ஆரத்தி நடக்கும்.
இங்கே வந்து என்ன பண்ணுறோன்னா டெய்லி பாபாவுக்கு அன்னதானம் டெய்லி வரவங்களுக்கும் சரி, இங்கே வந்து அன்னதானம் ஏற்பாடு பண்ணி எல்லாருக்கும் தேவைப்பட்டவர்களுக்கு யாருக்கு தேவைப்படுறதோ அவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறோம். அது ரெகுலராக டெய்லி நடந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இப்போ 10:30 மணிக்கு அன்னதானம் முடிஞ்சு போச்சு. இப்போ வெயில் காலமாக இருக்கிறதுனால மோர் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் 12 மணிக்கு மத்தியானம் ஆரத்தி நடைபெறும். அப்புறம் வந்து சாயந்தரம் 6 மணிக்கு ஈவினிங் ஆரத்தி, சாயந்தரம் ஆரத்தி ஆகும். ராத்திரி வந்து இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால பல்லக்கு ஊர்வலம் நடக்கும். உள்ளுக்குள்ளே பல்லக்கு ஊர்வலம் நடத்துவாங்க. அது நம்ம நந்தகோபால் சார் தான் பொறுப்பெடுத்து இந்த இதை பண்ணுறாரு. ஆரத்தி பல்லக்கு ஊர்வலம் அது முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இது நடக்கும். ஆரத்தி 9:15 நடக்கும். இன்பிட்வீனில் 7:45லேருந்து 9 மணி வரைக்கும் பஜனை நடக்கும். பஜனை நடந்ததுக்கப்புறம் ராஜகோபால்னு நம்ம ட்ரஸ்டி ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பாபா சரித்திரம் படிப்பார். பாபாவுடைய சச்சரித்திரம் படிப்பாங்க. இதெல்லாம் இன்றைக்கி வியாழக்கிழமை நிகழ்ச்சிகள். 9:15லேருந்து ஆரம்பித்து 9 ராத்திரி 10 மணி வரைக்கும் முடியும். டெய்லி பார்த்தீங்கன்னாக்கா டெய்லி சாயந்தரம் 6:30 மணிக்கு 6 மணிக்கு 6:30 மணிக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் உண்டு. விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்துக்கு வந்து வேத பாராயணம் உண்டு. இதெல்லாம் தினசரி நிகழ்ச்சிகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண பூஜை நடக்கும். அது மாதிரி இது அன்னைக்கு பிரதோஷத்து அன்னைக்கு சிவனுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் நடக்கும். அதே மாதிரி வந்து சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம்லாம் நடக்கும். அமாவாசை அன்னைக்கு ஆஞ்சநேயர் மேலே ஆஞ்சநேயர் பிள்ளையார் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அந்த ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் ஆராதனை நடக்கும். மேருவுக்கு மேலே அந்த மேருவோட பூஜையும் நடக்கும். இதுதான் இந்த கோயிலோட டெய்லி தினசரி பூஜைகள். இந்த மாதிரி மாசாந்திர பூஜைகள், சிறப்பு பூஜைகள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாடியில் வந்து பிள்ளையார் ஆஞ்சநேயர் இருக்காங்க. பிள்ளையார், ஆஞ்சநேயர், சிவனுக்கு வந்து ஸ்படிக லிங்கம் சின்னதாக இருக்குது. அது மாதிரி சிவன் மேரு இருக்குது, மேரு இருக்காங்க. தியான மண்டபம் இருக்குது. தியான மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய ஃபோட்டோக்களும் மகான்களுடைய ஃபோட்டோக்கள்லாம் இருக்கணும். அது மாதிரி பாபாவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மகான்களுடைய ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்கோம். அது மாதிரி இங்கே வந்து உள்ளுக்குள்ளே வந்து பிள்ளையாருக்கு பக்கத்தில் இந்த கோவிலை ஸ்தாபிதம் பண்ண விசாலாட்சி அம்மாளோட விக்கிரகம் இருக்குது. உள்ளுக்குள்ளே விக்கிரகம் இருக்குது.
வியாழக்கிழமை அன்றைக்கி 6லேருந்து 9 மணி வரைக்கும் பிரசாதம் கொடுப்போம். இது எல்லாமே இந்த கோவிலோட சிறப்பு என்னென்னா, இந்த விசாலாட்சி அம்மாளோட தவம் தான். விசாலாட்சி அம்மாள் துரைசாமியரோட தவத்தினால தான் இந்த கோவில் இவ்வளோ தூரம் டெவலப் ஆகி வந்திருக்கு. அதுதான் சிறப்பான ஒரு செயல். மற்ற கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த கோயிலில் பாபா வந்து இந்த விசாலாட்சி அம்மாள் துரைசாமியருக்கோசரம் வந்து இறங்கின கோயில் இது. எல்லா இடத்துலையும் பாபா கோயில் கட்டுவாங்க. இங்கே வந்து பாபா வந்து விசாலாட்சி அம்மாள் துரைசாமியர் பக்தைக்கோசரம் வந்து இறங்கின இடம். அதான் இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சம்.
வெஸ்ட் மாம்பலத்துல இருக்கக்கூடிய சாய்பாபா கோவில்ல வந்து நம்ம சாய்பாபா அவர்களுக்கு வந்து சிறப்பு ஆராதனை, சிறப்பு பூஜையெல்லாம் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. இதே மாதிரி இன்னொரு சுப தினத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.